Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம நிறைய வெரைட்டியான ஹிந்தி டெய்லி யூஸ் சென்டென்சஸ் கற்றுக்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஹிந்தியை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிறதுக்காக நம்மக்கிட்ட 500 daily use sentences PDF ஃபார்மேட்டில் இருக்குது. அதோட சேர்த்து 500 வேர்ட்ஸ் பிடிஎஃப்ல இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ உங்களோட ப்ராக்டிஸ்க்கு இந்த பிடிஎஃப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேசுவதற்கு முன், பேசுவதற்கு முன் அப்படின்னா போல்னே சே பஹ்லே அப்படின்னு சொல்லணும். பஹ்லே அப்படின்னா முன் அப்படின்னு அர்த்தம். சே பஹ்லே அப்படின்னா இதற்கு முன் அப்படிங்கிறதுக்கு நம்ம அந்த சே யூஸ் பண்ணுறோம். ஸோ போல்னே சே பஹ்லே பேசுவதற்கு முன் அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி தான் போவதற்கு முன், ரொம்ப ஈஸி தான். போவதற்கு முன் அப்படிங்கிறத ஜானே சே பஹ்லே, ஜானே சே பஹ்லே அப்படின்னு சொல்லணும். ஜா அப்படின்னா போகிறது. ஸோ ஜானே சே பஹ்லே போவதற்கு முன் அப்படின்னு அர்த்தம். வருவதற்கு முன், வருவதற்கு முன் அப்படின்னா ஆனே சே பஹ்லே. ஆ அப்படின்னா வர்றது, ஆனே சே பஹ்லே வருவதற்கு முன் அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி செய்வதற்கு முன், ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, செய்வதற்கு முன் யோசி, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இதில் செய்வதற்கு முன் அப்படிங்கிறத கர்ணேசே பகலே, கர்ணேசே பகலே அப்படின்னு சொல்லணும். கர் அப்படின்னா செய்கிறது, கர்ணேசே பகலே செய்வதற்கு முன் அப்படின்னு அர்த்தம். அபி அப்படின்னா இப்போ அப்படின்னு அர்த்தம். இப்போ, இப்போ வா எப்படி சொல்லலாம்? இப்போ வா அப்படின்னா அபி ஆவோ, அபி ஆவோ. இப்போ போ, அபி ஜாவோ, அபி ஜாவோ அப்படின்னு சொல்லணும். இப்போ செய், அபி கரோ, அபி கரோ அப்படின்னு சொல்லணும். ஹிந்தியில் ஒரு கண்டிஷனோட பேசும்போது இந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. வரணும்னா வா, வரணும்னா வா, இந்த மாதிரி சொல்கிறோம்ல. இதை எப்படி சொல்கிறதுன்னா ஆனாஹேத்தோ ஆவோ, ஆனாஹேத்தோ ஆவோ அப்படின்னு சொல்லணும். இதில் வரணும் அப்படிங்கிறத ஆனாஹே அப்படின்னு சொல்கிறோம். இந்த தோ அப்படிங்கிறது ஆகையால், அப்படின்னா அப்படின்னு அர்த்தம். வரணும்னா அப்படிங்கிறதுக்கு ஆனாஹேத்தோ வா ஆவோ, ஆனாஹேத்தோ ஆவோ, வரணும்னா வா. போகணும்னா போ, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, போகணும்னா போ. இது எப்படி சொல்லலாம்? சிம்பிள் தான். ஜானா ஹேத்தோ ஜாவோ, ஜானா ஹேத்தோ ஜாவோ அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி பார்க்கணும்னா பாரு, பார்க்கணும்னா பாரு எப்படி சொல்லலாம்? தேக்னா ஹே தோ தேக்கோ, தேக்னா ஹே தோ தேக்கோ. தேக்னா ஹே அப்படின்னா பார்க்கணும், தேக்னா ஹே தோ தேக்கோ அப்படின்னா பார்க்கணும்னா பாரு. இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு சென்டென்சஸ்லையும் நம்ம முன்னாடி அகர் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம், சேர்க்காமலும் யூஸ் பண்ணிக்கலாம். அகர் தேக்னா ஹே தோ தேக்கோ அப்படின்னு சொல்லலாம், மீனிங் மாறாது. ஹிந்தியில் செய் அப்படிங்கிறத கரோ, செய் அப்படின்னா கரோ அப்படின்னு சொல்லணும். ஓகே, இப்போ செய்யாதே எப்படி சொல்லலாம்? செய்யாதே ரொம்ப சிம்பிள் தான், மத் கரோ. ஒரு வெர்பில் நம்ம மத் சேர்க்கும் போது அதோட நெகட்டிவ் ஃபார்ம் வந்துடும். ஓகேவா? கரோ அப்படின்னா செய், செய்யாதே அப்படின்னா மத் கரோ அப்படின்னு அர்த்தம். இப்போது செய்து பாரு, செஞ்சு பாரு இப்படி நம்ம சொல்லுவோம்ல, இதை எப்படி சொல்லலாம்? கர்கே தேக்கோ, கர்கே தேக்கோ அப்படின்னு சொல்லணும். கர்கே அப்படின்னா செய்து அப்படின்னு அர்த்தம். தேக்கோ பாரு, செஞ்சு பாரு, கர்கே தேக்கோ அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி செஞ்சு காட்டு, செய்து காட்டு இந்த மாதிரி சொல்லுவோம்ல, இது எப்படி சொல்லலாம்? கர்கே திகாவோ, கர்கே திகாவோ அப்படின்னு சொல்லணும். திகாவோ அப்படின்னா காட்டு அப்படின்னு அர்த்தம். ஹிந்தியில் வேண்டும் அப்படிங்கிறதுக்கு சாஹியே அப்படின்னு சொல்லணும். வேண்டும் அப்படின்னா சாஹியே. எப்போ வேண்டும், எப்போ வேணும் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, இதை கப் சாஹியே, கப் சாஹியே அப்படின்னு சொல்லணும். கப் அப்படின்னா எப்பொழுது, சாஹியே வேண்டும், கப் சாஹியே எப்பொழுது வேண்டும் அப்படின்னு அர்த்தம். யாருக்கு வேண்டும், யாருக்கு வேண்டும் அப்படின்னா கிஸ்கோ சாஹியே, கிஸ்கோ சாஹியே அப்படின்னு சொல்லணும். கிஸ்கோ அப்படின்னா யாருக்கு. எதற்காக வேண்டும், எதற்காக வேண்டும் அப்படிங்கிறத கிஸ்லியே சாஹியே அப்படின்னு சொல்லணும். கிஸ்லியே அப்படின்னா எதற்காக அப்படின்னு அர்த்தம். நான் சொன்னதை செய், நான் சொன்னதை செய் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, இதை மே ஜோ கஹ்தா ஹூம் ஓ கரோ, மே ஜோ கஹ்தா ஹூம் ஓ கரோ அப்படின்னு சொல்லணும். இதில் நான் சொன்னது அப்படிங்கிறத மே ஜோ கஹ்தா ஹூம் அப்படின்னு அர்த்தம். இதில் நான் சொன்னது அப்படிங்கிறத மே ஜோ கஹ்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும்.
அதை செய் அப்படிங்கிறத வ கரோ. நான் சொன்னதை செய், மே ஜோ கஹ்தா ஹூம் ஓ கரோ அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை நல்லா கவனிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ அந்த ஜோ இல்லாமல் சொல்லி பாருங்க. மே கஹ்தா ஹூம் அப்படின்னா நான் சொல்கிறேன் அப்படித்தான் அர்த்தம். இப்போது மே ஜோ கஹ்தா ஹூம் அப்படின்னா நான் சொன்னது, சம்திங், அதை மொத்தமாக அந்த ஒரு வார்த்தையில் நான் சொன்னது அப்படிங்கிற மாதிரி அதை மீன் பண்ணுறோம். ஸோ மே ஜோ கஹ்தா ஹூம் நான் சொன்னதை, ஓ கரோ அதை செய், நான் சொன்னதை செய் அப்படின்னு அர்த்தம். நான் கொடுக்கிறத சாப்பிடு, நான் கொடுக்கிறத சாப்பிடு. ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி. மே ஜோ தேத்தா ஹூம் ஓ காவோ. மே ஜோ தேத்தா ஹூம் ஓ காவோ அப்படின்னு சொல்லணும். இப்போ அந்த ஜோ இல்லாமல் சொல்லி பார்க்கலாமா? மே தேத்தா ஹூம் அப்படின்னா நான் கொடுக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் கொடுப்பது அப்படின்னா மே ஜோ தேத்தா ஹூம் அப்படின்னு அர்த்தம். அதை சாப்பிடு, ஓ காவோ, நான் கொடுக்கிறத சாப்பிடு. மே ஜோ தேத்தா ஹூம் ஓ காவோ. மே ஜோ தேத்தா ஹூம் ஓ காவோ அப்படின்னா நான் கொடுக்கிறத சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி தான் நான் பேசுகிறத கேளு. எப்படி சொல்லலாம்? மே ஜோ போல்தா ஹூம் ஓ சுனோ. மே ஜோ போல்தா ஹூம் நான் பேசுகிறத, கேளு, ஓ சுனோ. இதில் நம்ம யூஸ் பண்ணுற ஓ அப்படிங்கிறத அதை அப்படின்னு அர்த்தம். நான் பேசுகிறேன் இல்லையா, அதை கேளு அப்படின்னு சொல்கிறோம். மே ஜோ போல்தா ஹூம் ஓ சுனோ அப்படின்னா நான் பேசுவதை கேளு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பாஸ்ட் டென்ஸ். நான் பார்த்தேன், மைனே தேகா. மைனே தேகா அப்படின்னு சொல்லணும். தேக் அப்படின்னா பார்க்கறது, பார்த்தேன் அப்படிங்கிறத தேகா அப்படின்னு சொல்கிறோம். இங்கே நம்ம பாஸ்ட் டென்ஸில் இருக்கிறதுனால எதை யாரை அப்படிங்கிறதுக்கு பதில் இருக்கிறதுனால இதில் நம்ம என்ன சேர்க்குறோம்? மேயோட நே சேர்த்து மைனே அப்படின்னு சொல்கிறோம். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். நான் பார்த்தேன், மைனே தேகா. நான் கொடுத்தேன், சிம்பிள் தான், மைனே தியா. தேதோன்னு சொல்லுவோம் இல்லையா, கொடு அப்படிங்கிறத பாஸ்ட் டென்ஸில் தியா அப்படின்னு சொல்லணும். நான் கொடுத்தேன், மைனே தியா. ஓகே, நான் செய்தேன், மைனே கியா. மைனே கியா அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா கர் செய்கிறதோட பாஸ்ட் டென்ஸு கியா. மைனே கியா, நான் செய்தேன் அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி ரொம்ப சிம்பிளான சென்டென்சஸ் தான். யார் கூட யார் கூட அப்படிங்கிறத கிஸ்கே சாத், கிஸ்கே சாத் அப்படின்னா யார் கூட அப்படின்னு அர்த்தம். சாத் அப்படின்னா உடன், யார் உடன், யார் கூட. அதுக்கு தான் நம்ம இந்த சாத் யூஸ் பண்ணுறோம். சாத்னா உடன் அப்படின்னு அர்த்தம். யார் கூட, கிஸ்கே சாத். யார்கிட்ட, யார்கிட்ட அப்படின்னா கிஸ்கே பாஸ், கிஸ்கே பாஸ் அப்படின்னா யார்கிட்ட அப்படின்னு அர்த்தம். யாருக்காக, யாருக்காகங்கிறத கிஸ்கே லியே, கிஸ்கே லியே அப்படின்னா யாருக்காக அப்படின்னு அர்த்தம். இந்த லியேங்கிறத காக அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்கிறோம். யாருக்காக அப்படின்னா கிஸ்கே லியே. அதே மாதிரி யாரை பற்றி, யாரை பற்றி அப்படின்னா கிஸ்கே பாரேமே அப்படின்னு சொல்லணும். கிஸ்கே பாரேமே அப்படின்னா யாரை பற்றி அப்படின்னு அர்த்தம். இதில் வர்ற இந்த பாரேமே அப்படிங்கிறதுக்கு பற்றி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எதை பற்றி அப்படின்னா கிஸ் பாரேமே அப்படின்னு சொல்லணும். கிஸ்கே பாரேமேனா யாரை பற்றி, கிஸ் பாரேமே அப்படின்னா எதை பற்றி அப்படின்னு அர்த்தம். இந்த வித்தியாசத்தை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை போக விடு, என்னை போக விடு அப்படின்னா முஜே ஜானே தோ அப்படின்னு சொல்லணும். முஜேனா என்னை, போக விடு ஜானே தோ, என்னை போக விடு முஜே ஜானே தோ அப்படின்னு சொல்லணும். என்னை பார்க்க விடு, இது எப்படி சொல்லலாம்? முஜே தேக்னே தோ அப்படின்னு சொல்லணும். முஜே தேக்னே தோ அப்படின்னா என்னை பார்க்க விடு அப்படின்னு அர்த்தம். தேக் அப்படின்னா பார்க்கறது. அவனை வரவிடு, அவனை வரவிடு அப்படின்னா உசே ஆனே தோ அப்படின்னு சொல்லணும். ஆ அப்படின்னா வர்றது, உசே அவனை, உசே ஆனே தோ அவனை வரவிடு அப்படின்னு அர்த்தம். இதே இதை அவனை உள்ளே வரவிடு அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? உசே அந்தர் ஆனே தோ அப்படின்னு சொல்லணும். அந்தர் அப்படின்னா உள்ளே, உசே அந்தர் ஆனே தோ அப்படின்னா அவனை உள்ளே வரவிடு அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ இருக்கட்டும் விடு, ரொம்ப சிம்பிளாக சொல்லுவோம்ல, பரவாயில்ல இருக்கட்டும் விடு, எப்படி சொல்லலாம்? ரஹ்னே தோ அப்படின்னு சொல்லணும். ரஹ் அப்படின்னா இருக்கிறது. ஸோ ரஹ்னே தோ அப்படின்னா இருக்கட்டும் விடு அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே கற்றுக்கிட்டு இருந்ததை திரும்ப ஒன் டைம் நம்ம ரீகால் பண்ணியிருக்கோம். இந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு ஞாபகத்தில் வச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.